நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியினோட தான் நண்பர்களே பார்க்க போறோம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டா அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சா அந்த அன்னைக்கு வாங்குறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 192 ரூபாய் நண்பர்களே. இதுல 8 கிராம் பாத்தீங்கன்னா 1536 ரூபாய், 10 கிராம் பாத்தீங்கன்னா 1920 ரூபாய், 100 கிராம் பாத்தீங்கன்னா 19,200 ரூபாய் நண்பர்களே. இதுல ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா 1,92,000 ரூபாய் நண்பர்களே. இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று அதிகரிச்ச அதே விலைக்கே தான் நண்பர்களே இன்னைக்கு விற்பனை ஆகுது. இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 13,069 ரூபாய். இதுல சவரன் 8 கிராமா வாங்கினீங்கன்னா 1,04,552 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,30,690 ரூபாய். 100 கிராமா வாங்கினீங்கன்னா 13,06,900 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இன்னைக்கு தங்கம் விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று அதிகரிச்ச அதே விலைக்கு தான் விற்பனை ஆகுது நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் 11,980 ரூபாய். இதுல சவரன் 8 கிராமா வாங்கினீங்கன்னா 95,840 ரூபாய். இதுல 10 கிராம் பாத்தீங்கன்னா 1,19,800 ரூபாய். இதுல 100 கிராம் பாத்தீங்கன்னா 11,98,000 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுலயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுவும் நேற்று அதிகரிச்ச அதே விலை தான் நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாளே மறுபடி தங்க விலை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனல்ல பதிவு பண்ற நண்பர்களே. அது மட்டும் இல்லாம தங்கம் இப்படி தொடர்ந்து அதிகரிக்கிறதுக்கும் சரியறதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கறத பொருளாதார எக்ஸ்பர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச பொருளாதார சந்தையில தங்க விலை மாறிக்கொண்டே இருக்குது நண்பர்களே. இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா ரஷ்யா அமெரிக்கா மீது விதித்த தடையும், சீனா இந்தியா மீதான வரி உயர்வும், மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றங்கள் போன்றவையால் அனைத்து நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிக்கின்றன நண்பர்களே. ஏற்றுமதி இறக்குமதியை டாலருக்கு பதிலாக தங்கத்தின் அடிப்படையில் நடத்தலாம் என்ற முடிவுக்கு மற்ற நாடுகள் வந்துவிட்டன நண்பர்களே. இந்த வாரத்தில் தொடர்ந்து அதிகரிச்ச இந்த தங்கம் 2 நாள் தான் நண்பர்களே இடையில குறைஞ்சது. இந்த கடுமையான அதிகரிப்புக்கு இதுதான் நண்பர்களே முக்கியமான காரணம். சரி நண்பர்களே, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. தங்க சரிஞ்சா அந்த அன்னைக்கு உங்களுக்கு அப்பதான் நோட்டிபிகேஷன் வரும், வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதா தோணுச்சுன்னா மட்டும் இப்போ லைக் பண்ணிடுங்க நண்பர்களே, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.